நடுவர் பொறுப்பினை ஏற்றிருக்கின்ற நல்லதொரு நடுவர் கொடுத்தார் டாக்டர் திண்டுக்கலை லியோனி அவர்களே, பேச்சாளர் பெருமக்களே, நாகை மாவட்டத்துடைய நல்லதொரு வாக்காளர் பெருமக்களே, ஏனென்று சொன்னால் உங்கள் பாதங்களிலே போட்டிருக்கின்ற செருப்பினுடைய விலையை விட குறைந்த செருப்புடைய விலையுடைய செருப்பை அணிந்திருக்கின்ற ஒரு பாராளுமன்றத்தை உறுப்பினரை தேர்ந்தெடுக்கின்ற பொன்னான வாக்காளர் பெருமக்களே, நான் வியந்து வியந்து பார்க்கிறேன் அந்த மனிதரை. அரசாங்கம் கொடுக்கின்ற பணத்தை அப்படியே கட்சியிடம் கொடுத்துவிட்டு அவர்கள் கொடுக்கின்ற சொற்ப பணத்திலே இன்றைக்கும் நான் போட்டிருக்கின்ற இந்த சட்டையை விட கிட்டத்தட்ட 6 மடங்கு எளிய விலையிலே சட்டை அணிந்திருக்கின்ற, வாழுகின்ற காமராஜராக, வாழுகின்ற கக்கனாக, வாழுகின்ற கம்யூனிஸ்ட் தலைவராக, சித்தாந்தமாக இருக்கின்ற எங்களுடைய தோழர் அவர்கள்.